டேய் சிந்தாமணி, டேய் சிந்தாமணி, கதவு திறடா சீக்கிரம்.
கதை கையில பிச்சுடா. யார் நீங்க?
டேய், ஏன்டா கத்துற? வாய மூடுறா, நாங்க வேண்டாம்.
ஏன் மாமா எந்த நேரத்துல வேஷம் கட்டிட்டு வர்றீங்க?
டேய் சத்தம் போடாதடா. ரொம்ப பேஜாரா போச்சுப்பா.
இந்த பாரஸ்டர் எப்ப பார்த்தாலும் நம்ம மேல ஒரு கண்ணாவே இருக்கான். அவன் தொந்தரவு நாளுக்கு நாள் அதிகமா போச்சு.
கூடிய சீக்கிரம் இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். டேய் சிந்தாமணி, இத பத்திரமா வச்சுக்க, இது அப்பப்ப உதவும்.
மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ளே குயிலக்கா கொஞ்சம் நீ பார்த்தா சொல்லு, வந்தாரா காணலியே, அவர் வந்தாரா காணலியே. மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ளே.
மலவாழ தோப்புக்குள்ள மச்சானா? இங்க இருக்கண்டியோ மச்சான். தண்ணி பானை என்ன முஞ்சி காட்டுற? என்ன பண்ற மாதிரி?
உன்னை பாரு
மாட்டிக்கிட்டியா? மாட்டிக்கிட்டியா?
விடியா, வலிக்குது விடியா.
வலிக்கும்.
பாரு, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் இதெல்லாம் வச்சு நீ இப்ப தூரம் போ.
நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
இப்படியே சொல்லிக்கிட்டு
இன்னைக்கு சொல்லிட்டே இருப்பேன், நாளைக்கு நான் தான் உன்னை நிச்சயமா கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு.
போயா. விடியா, யாரா பார்த்தா அசிங்கம்.
அசிங்கம்.
போறப்பா.
தேர விட்டு கீழே குதிச்சான் தேசுங்கு ராஜா, மோர விட்டு கூட கரைச்சான். ஆமா தேசுங்கு ராஜா.
அவன் கரைச்சு இருக்கட்டும், முதல்ல வேலையை பாரு.
வேலையை தாண்டி பாக்குற.
இடிச்சு விடவே அடிச்சாமா. ஏமா தண்ணி கொண்டு போறதுக்கு இவ்வளவு நேரமா உனக்கு?
அது வந்து அண்ணி கொஞ்சம்
என்ன என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கியே?
ஆமா, இந்த வீட்டுல யாரும் சந்தோஷமா இருக்கப்படாத. நீ போமா உள்ள.
சந்தோஷமா இருக்கப்படாத போயா பேசாம.
போனா போனா போனான்னு. ஏ மாறி, என்னப்பா மாறி? யாரு பேயாண்டியா? சட்டையா பாத்தியா? பார்த்தாச்சு. ராமு செலவு செஞ்சா ராமு ராமு அவனுக்கு குடுக்கற கூலி எனக்கு குடுக்கற, அவனுக்கு 1 ரூபாய் குடுக்கற, எனக்கு 8 அணா குடுக்கற. 8 அணாவுக்கு உண்டான செலவு இவ்வளவுதான் இருக்கும். நீ குடிச்சிட்டு பேசுற, ஏன்பா பேச மாட்ட? குடிச்சிட்டு செலவு செஞ்சா இப்படித்தான் இருக்கும். வாய மூடுறா. குடிக்கிறதுக்கு நீ யாரா காசு குடுக்கற? என் வீட்டு காசு நான் குடிப்பேன், கும்மாளம் போடுவேன். அதை கேட்க நீ யாரா? டேய், செலவுக்கு போடுறதுக்கு ஒரு மூஞ்சி வேணும்டா. முதல்ல உன் மூஞ்சிய செலவு பண்ணணும்.
யோ, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காயா? நீ வர்றவங்க எல்லாரும் இவர்கிட்ட அனுப்பிச்சிருந்தீங்கன்னா எப்படியா நம்ம சாப்பிட முடியும்? குடிக்காத குடிக்காதுன்னு சொன்னா கேக்குறியா?
பரமசிவம், ஒரு ஜோக்கர் கூட இல்லடா.
என்னடா எனக்கு ஒரு ராணி வேணும்டா இப்போ. ஆமாண்டா, ராணி இருந்தா ஆட்டமே முடிஞ்சிரும் போல இருக்கு.
அத சொல்றியா?
ஆமா ஆமா.
நான் அந்த மாரி தங்கச்சி லட்சுமி குட்டி இல்ல, அவளை நினைச்சிட்டேன். அவ பொண்ணாடா,
லட்டுடா. லட்டா? அப்ப ஒரு நாளைக்கு நாம அதை சாப்பிட்டாகணுமே.
சிந்தாமணி.
என்ன மாமா?
அந்த லட்டு கிடைக்குமா?
ஆமா, உங்களுக்கு வேற வேலையே கிடையாதா? நீங்க பாக்குறதெல்லாம் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திடணுமா? மாமா, அது கட்ட வாழை நீட்டாதீங்க. உங்க ரெண்டு பேரையும் துவைச்சு இஸ்திரி பண்ணிடுவா. இஸ்திரி.
ஏய், என்னடா சிலிப்பிக்கிற? துட்ட விட்டு எறிஞ்சா இந்த ராணி இல்லடா, எந்த ராணி முன்னாடி வந்து நிப்பாடா.
ஐயா
வாடா ராமு.
ஐயா, துணி கொண்டு வந்திருக்கிறேன்.
ஏய் ராமு, உனக்கு எப்படா கல்யாணம்?
கல்யாணத்துக்கு என்னங்க, அது அதுக்கு நேரம் தான் தன்னால நடக்கும். ஐயா கணக்கு பாக்குறீங்களா?
கணக்க புள்ள கணக்க பாக்குறது.
கணக்கு சொல்லுப்பா.
4 வேட்டி, 4 சட்டை, 3 ஜிப்பா, 2 துண்டுங்க.
சரியா இருக்கு, கொடு.
ஐயா நான் வர்றேங்க.
போயிட்டு வாப்பா.
டேய் சிந்தாமணி, நான் சொன்ன வேலை ராத்திரிக்கு மறந்துடாத.
என்ன மாமா?
லட்டுடா லட்டு.
அதுக்கு தானே நான் இருக்கேன். ஆம்பளையும் இல்லாம பொம்பளையும் இல்லாம அவஸ்தைப்படுறேன்.
பக்கெட் எங்க? பக்கெட் பக்கெட். ஐ குரங்கு, நீ எங்க வந்த? ஐயோ என்ன பார்க்காத, பக்கெட் வைங்க, பக்கெட் வைங்க.
வைக்க மாட்டேன், வைக்க மாட்டேன், நான் வைக்க மாட்டேன்.
பல்ல உடச்சு வெட்டி வைக்க போறியா இல்லையா? ஓ என்ன பார்க்காத, பக்கெட் வச்சிருப்போம்.
நான் சொல்றபடி சரியா?
ஓ சொல்லு, கண்ணெல்லாம் எரியுது.
ஐயோ பாவம், நான் சொல்ற மாதிரி செஞ்சீங்கன்னா தண்ணி வைப்பேன்.
சொல்ற மாதிரி என்ன சொல்லி சொல்ல?
உக்கி போடு,
என்னால முடியாது, சொல்றது கேளு.
உக்கி போடு, உக்கி போட்டாலும் தண்ணி வைப்பேன்.
மூஞ்சி தண்ணி ஊத்துறேன்.
போடு.
போடுறேன் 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 போடுறேன்.
1 2 3 4.
பக்கெட் வைங்க, பக்கெட் வை, பக்கெட்டை வைங்க.
ஐயோ பாவம், இன்னொன்னு போடு.
பக்கெட் வேலையா பங்க எங்க பக்கெட்டை? ஐயோ கண்ணு எரியுது.
விடு விடு ஐயோ கைய விடு.
பாய் உக்கி போடணுமா? நான் உனக்கு உக்கி வா, நான் போடுற கொக்கில நீ சொக்கி போட போற.
ஐயோ பாக்குறாங்க, விடு.
உக்கி போட உக்கி. சரியா அப்படி, சரியா அப்படி.
முனியம்மா, முனியம்மா,
என்ன விஷயம்?
அந்த பழமெல்லாம் வாங்கி வச்சிருந்தேங்க.
அதெல்லாம் எதுக்கு போ?
நம்ம ஊருக்கு புது சாமியார் வந்திருக்கார். அவர் காலை தொட்டு கும்பிட்டா புள்ள இல்லாதவங்களுக்கு புள்ள பிறக்குது, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்குது.
அப்படியா?
நம்ம போவோமா?
போலாம். லட்சுமி கூட்டிட்டு போலாமா?
கூப்பிடு.
என்ன நீ?
லட்சுமி, அந்த வெத்தலை பாத்திரத்தை எடுத்து சீக்கிரமா போலாயா, போலாயா, வாமா வாமா வாமா
நான் சர்வீஸ் போட்டேன்.
சீக்கிரம் வாமா.
போலாயா.
குழந்தைகளே, உங்களுக்கு என்ன தேவை, என்ன குறை?
சாமி, எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க.
ஒரே ஆசை.
ஆமா சாமி,
என்னது?
புள்ள வேணுங்க.
உனக்கா?
ஆமா.
உனக்கு குழந்தை தேவை.
ஆமா சாமி, ஆமா சாமி.
குழந்தை தேவை. குழந்தை வேணும், தருவோம் தருவோம்.
என்னங்க அரிசியை கொடுக்குறீங்க?
இதை வீட்டில் எடுத்துக் கொண்டு போய் வை.
பின்ன இதை வச்சு நாங்க சமைக்கவா முடியும்?
அல்ல அருள் பிறக்கும், குழந்தை பிறக்கும்.
சாமி, நீங்க அவசியம் நம்ம வீட்டுக்கு வரணும். உங்க காலை தொட்டு நாங்க பூஜை செய்யணும்.
வருவோம், தருவோம்,
மறக்காம வந்துருங்க சாமி.
வருவோம்.
என்னடி இது, அவங்களுக்கு எடுத்துட்டு வந்து நீ எடுத்துட்டு போற?
ஐயோ மறந்தே போட்டேன் சாமி, மன்னிச்சிருங்க சாமி, மன்னிச்சிருங்க சாமி.
சீக்கிரமே குழந்தை பிராப்திரஸ்து, சீக்கிரமே குழந்தை பிராப்திரஸ்து.
கூட வந்த லட்சுமி எங்கடி?
அப்ப சாப்பிட்டு போயிருக்கா, நீ வா பேசாம.
தென்னை மரத்துல தென்னல் அடிக்குது கிளிய.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
என்னையா சௌக்கியமா இருக்கியா?
குடத்தை கீழே வை.
நேரம் ஆச்சு, நான் போனியா?
இந்த பார், உனக்கு ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னன்னு சொல்லு பாக்கலாம்.
சாந்து வாங்கிட்டு இருந்தியா?
இல்ல இல்ல.
நைலக்கு சாவணி வாங்கிட்டு இருந்தியா? பின்ன என்னையா சொல்லுயா?
கண்ணை மூடு, கையை நீட்டு.
சீக்கிரம். என்னையா மாவு?
தோசை மாவு வாண்டியில விட்டு தோசை சுட்டு சாப்பிடு.
ஐயா எனக்கு தெரியாதா பவுடரு நான் பெருசா 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து அழிச்சிக்கிறியா?
விட்டேன்னா பாரு, இது ஒண்ணும் 1000 ரூபாய் இல்ல, இந்தா 5 ரூபாய் தான். உங்க அண்ணன் கிட்ட கொடுத்து முதல்ல காசை வெட்டு.
5 ரூபாயா? எனக்கு வேண்டாம் சாமி, இந்த வச்சுக்கோ.
5 ரூபாயா? இல்லையா? 5 ரூபாய் கூட இல்லாம உங்க கழுத்துல தாலி கட்ட சொல்றாரா உங்க அண்ணன்?
இவரு பெரிய இவரு, எங்க அண்ணன் ஒண்ணு கட்டி தரேன் போயா.
ஐயா
போப்பா.
ரம்பையா ஊர்வசியா, ரம்பையா ஊர்வசியா, ரம்பையா ரம்பையா ஊர்வசியா, ரம்பையா ஊர்வசியா. நான் போறேன், நான் போறேன், நான் போறேன், நான் போறேன். கண்ணே கண்ணே மணியே, வா.
பாருங்களா? அடே அடே, காப்பாத்துங்க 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 காப்பாத்துங்க.
கண்ணே மணியே, கிட்டத்துல வா. ஒரே முத்தம். இவனுங்களா ஒரு சாமியாரு, இவனுக்கு ஒரு வேஷம். என்ன ஆச்சு?
நல்ல நேரத்துல காப்பாத்துனீங்க, இல்லாட்டி என் மானமே போயிருக்கும்.
ஏண்டி தொட்டுக்க ஒண்ணு இல்லையா?
அண்ணி, இன்னைக்கு குழம்பு ரொம்ப நல்லா இருக்கு.
சத்தியமா சொல்லு, இன்னைக்கு குழம்பு நல்லாவா இருக்கு?
ஆமா.
எண்ணி ஒரு வாரத்துக்கு ஒருத்தன் இந்த குழம்ப சாப்பிட்டான் அவன் போயிடுவான் மேல்லோகமே.
அப்படின்னா அப்ப வேலி போயிருக்கணும், இன்னும் இருக்கியே.
வாய மூடு, ஊத்திரி குழம்ப. ஏய், இன்னைக்கு மத்தியானம் வயசு பொண்ணை பார்க்க போறேன்.
எந்த பொண்ண?
வயசு பொண்ணுங்கிற சினிமாடி.
நான் வேணாமா?
நீ எதுக்கு?
நீ மட்டும் போறியா? போ. நானும் லட்சுமியும் சோதி டாக்ஸில போய் வாங்க மச்சான் வாங்க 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 மச்சான் வாங்க.
யாரு சினிமாவா?
அண்ணி, அன்னைக்கு நீங்க எனக்கு புது துணி வாங்கி கொடுத்தீங்க, அதை கட்டிட்டு வரேன்.
குழம்பு ஊத்தவா?
போதும்.
தின்னு தொலை, தின்னு தின்னு.
லட்சுமி போயிட்டாளா?
போயிட்டாளே. எங்க வச்சுட்டா? எங்கேன்னு தேடுறது? வைக்க மாட்டாங்க. அங்க சும்மாடியா, அறிவு இருக்காயா?
முனியம்மா
வயசு பொண்ணு வீட்டுல வச்சுக்கிட்டு. ஐயோ
இன்னைக்கு மட்டும்டா கண்ணா, என் கண்ணு குட்டி இல்ல. அட லோலம்மா, இல்ல ஐயோ.
இடுப்புல அழுத்தாப்பா, இது என்ன அந்த மனுஷன் மனசு வந்து
அடிக்காத.
சும்மா போட்ட.
ஐயா, கணக்க சரி பாக்குறீங்களா?
என்னய்யா? என்னய்யா பொல்லாத கணக்கு படியா?
ஆனைமலை எஸ்டேட் சந்தன மரம் வரவு 50,000.
சரி.
பொள்ளாச்சி எஸ்டேட் சந்தன மரம் வரவு 25,000.
அதுவும் சரி. ஏயா இந்த ஊட்டி சமாச்சாரத்தை வர வைக்க சொன்னேன், வைக்கலையா?
இல்லைங்க.
ஏயா?
வீட்டுல கொஞ்சம் வேலை இருந்துங்க, அதனால எழுத முடியலைங்க.
ஏயா இங்க சம்பளம் வாங்கல, இங்க வேலை செய்ய வேண்டாம், சொன்னதை சரியா செய்யாம என்னையா பொல்லாத கணக்கு எழுதிட்டு வந்த கணக்கு தலைவலியா போச்சு.
சிந்தாமணி, உள்ள என்னடா பண்ணிட்டு இருக்க? காபி கொண்டா.
ஏன் மாமா லபோதிபன் அடிச்சுக்கிட்டு நானே ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு ஓடியாந்தேன்.
அப்படி என்னடா வெட்டி முறிக்கிற வேலை?
ஏன் மாமா கேக்குறேன், நான் ஆத்தங்கரையில குளிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த ரெண்டு சாமியார் பசங்க என்னை கொடுக்க பார்த்தாங்க.
நானும் கேள்விப்பட்டேன், இந்த பசங்க ஒரே கெடுத்துக்கிட்டு இருக்கானுங்க.
பாதி நீங்க கெடுத்தீங்க, மீதி அவனுங்க கெடுக்கிறாங்க. ஊரு போற போக்கே சரியில்லை மாமா.
ஐயா. அடடே ராமுவா, என்னப்பா என்ன விஷயம்?
செலவுக்கு கொஞ்சம் பணம் வேணும், வாங்கிட்டு போலாம்னு வந்தேன்.
அப்படியா? கணக்கு புள்ள கணக்கை சரி பார்த்து ராமுக்கு பணத்தை கொடுத்து
ஐயா, சரிங்க.
என்ன பாக்குற? வேலையை பாரு, சீக்கிரமா வேலையை பாருங்க.
பாரு.
ஒரு வீடு இருந்தா கூட
அரஞ்சனா வீடு கேட்க நேரமாடா இது?
தங்கச்சி கல்யாணத்தை எப்ப வச்சுக்க போற? சீக்கிரம் முடிச்சிடுறேன்.
அதான்டா தை மாசம் வச்சுக்கலாம்னு பாக்குறேன்.
சீக்கிரம் முடிச்சிடுறேன்.
நீ ஏன்டா அவசரப்படுற?
ஏன்னா சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணிடுறது நல்லது. ஊர்ல ஒருத்தர் ஒருத்தமா பேசுவாங்க. கால் கட்ட
அரஞ்சனா.
நான் அப்பதான் சொன்னல, வேலையை பாரு.
நான் சொல்ல வந்து உங்க தங்கச்சி என் தங்கச்சி மாதிரி, உங்க அம்மா எங்க அம்மா மாதிரி, உங்க
போடா. அடியே இருடி, நான் உன்னை வந்து பேசிக்கிறேன்.
வேலையை பாப்பியா?
போடா.
கைவிடு.
ஏய் கவனி, ஏய் பாரு.
இதே பொண்ணுடா.
பொண்ணுன்னா அவ்வளவு கேவலமா?
தாய் குலத்தை கேவலமா பேசுவோமா?
டேய், எடுறா கைய. கைய எடுக்க மாட்டேன். எடுறா கைய.
கைய எடுக்கலைன்னா?
எடுக்கலைன்னாவா?
அடிச்ச அடியில அவ ஓடிட்டான். ஆமா, அடிக்கடி பட்டுருச்சா?
ஆமா, ரொம்ப அக்கறை தான்.
இங்க பாரு, தூசெல்லாம் இருக்கு பாரு.
ஒண்ணும் தட்ட வேண்டாம் போங்க. கரெக்ட் டயத்துக்கு வந்திருந்தா இப்படி எல்லாம் நடக்குமா?
நாம ரெண்டு பேரும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கறோம். எப்படி கரெக்ட் டயத்துக்கு வர முடியும்? அழகா புடவை கட்டிட்டு வந்திருந்தா இப்படி எல்லாம் நடக்குமா? வர வர நம்ம நாட்டுல பொம்பளைங்க புடவை கட்டுறதையே மறந்துடுவாங்க. சரி சரி, வா போலாம்.